சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். தேவையில்லாத ஒரு பிரச்சனையால் உன்னை வழக்கு வரை இழுத்துச் சென்று நடுத்தெருவில் நிறுத்த மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க பல முயற்சிகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உன்னோடு இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் இருக்கும்பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மறக்காதே. அப்பாவின் அருளாசிகள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து தருகிறது என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கும் பொழுது, இப்பொழுது உன் வாழ்க்கையில் வேண்டுமென்றே உன்னை சோதிக்கவும் வேண்டுமென்றே இந்த மனநிலையில் உன்னை காயப்படுத்தவும் நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை இனிமேல் ஒருபொழுதும் நான் கைவிட்டு விடக்கூடாது என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உன் அப்பா, நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டிய நேரம் சாயப்பாவுடன் இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கு சரியாகவே நடக்கும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு எதையெல்லாம் நடத்துகிறார்கள் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கும் எல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சோதனைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பதனை மறக்காதே. சுற்றி இருந்து உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறதோ அதை எல்லாமும் என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. அப்பா இந்த காலம் உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களையும் என்னவென்று நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனையும் நீ மறக்காதே. மனம் உடைந்து நிற்காமல் இந்த அப்பா உன்னோடு நிற்கும் இந்த நேரம் எதையும் யோசித்து வருந்தாமல் என் குழந்தை நீ கலங்காமல் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. உன் வாழ்க்கை இது போன்ற நிலைக்கு அழைத்துச் செல்ல இவர்களுடைய மனதை எப்படியெல்லாம் யோசிக்கிறது பார்த்தாயா? கொஞ்சம் கூட உன்னை பற்றியெல்லாம் இவர்கள் வருந்தவில்லை. கொஞ்சம் கூட உன்னை பற்றி இவர்கள் சிந்திக்கவில்லை. என்ன நடந்தாலும் அதை பற்றி எல்லாம் இவர்கள் ஒரு பொழுதும் யோசிக்கவில்லை. சாயப்பா என்ற தெய்வம் இந்த வாழ்க்கையில் இருக்கிறார், அவர் எப்பொழுது உனக்காக வந்து நிற்பார் என்பதனை பற்றியெல்லாம் இவர்கள் நினைத்திருக்கவில்லை. உன் மனதை நொறுக்கினார்கள் அல்லவா? இவர்களுக்காக நீ முன்னின்று செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்கள் அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நிலைகளையும் உன்னோடு நின்று உன்னை அதிகமாக சோதனைக்கு ஆளாக்கினார்கள் அல்லவா? இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னின்று உன்னை இவர்கள் சோதித்த பொழுதெல்லாம் என் குழந்தை, இதையெல்லாம் கண்டு நீ எந்த அளவிற்கு வருந்தி தவித்தாய் என்பதனை நான் அறிவேன். இந்த அப்பா உன்னோடு உடனிருந்து உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக அறிவாய். இவர்கள் உன்னை காயப்படுத்திய பொழுதெல்லாம் இந்த அப்பாவின் கரங்கள் உன்னை தேடி வந்து உன் கண்ணீரை துடைத்தது. உனக்கு மறந்து விட்டதா? சாயப்பா நான் உடனிருந்து உனக்கு செய்த நன்மைகள் எல்லாம் உனக்கு மறந்து விட்டதா? மறந்திருக்க மாட்டாய். அதனால்தானே அப்பா நீ மீண்டும் மீண்டும் தேடி வந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தானே இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் என்னவென்று நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் நீ எப்பொழுதும் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதனை மறக்காதே. இதையெல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதனை உன்னோடு இந்த அப்பா எப்பொழுதுமே உனக்கு வேண்டியதையெல்லாம் நடத்தி கொடுக்கும் இந்த காலத்தை நீ ஒருபொழுதும் கைவிட்டு விடாதே. உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அப்பாவின் அன்பு உன்னை ஒருபொழுதும் தொடர்வதற்கில்லை என்று சொல்லி என் குழந்தையை நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, சிலருடைய பேச்சுக்கள் எப்பொழுதுமே சரியில்லாததாகவே இருக்கும். இவர்கள் எதையாவது சொல்லி தேவையில்லாத எந்த விஷயத்தையாவது பேசி ஒருவனுடைய மனநிலையில் வேண்டுமென்றே பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருப்பார்கள். வேண்டுமென்றே பல இன்னல்களையும் பல சூழ்ச்சிகளையும் தந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் உன்னை சோதிக்க வேண்டி வேண்டுமென்றே உன்னை நோண்டி எடுத்து கொண்டிருப்பார்கள். ஏதாவது வார்த்தைகளை பேசி உன் மனதை நொறுக்கி கொண்டிருப்பார்கள். என்ன சொன்னால் நீ கலங்குவாயோ, என்ன சொன்னால் நீ நொறுங்குவாயோ அதை உன் முன்னால் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா நான் உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள், இந்த அப்பா உடன் இருக்கும் இந்த நேரங்கள், உன்னை சுற்றி நடக்கும் எல்லா நன்மைகளையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. காலம் உனக்கான பலனை கொடுக்கும் இந்த நேரம் உனக்கான நன்மைகளை கொடுக்கும். அப்பாவிடம் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் உன் வெற்றியும் என்னவென்று உனக்கு புரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி அவர்களுடைய வார்த்தைகளினால் சூழ்ச்சிகளினாலும் வேண்டுமென்றே உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை இவர்கள் கொடுக்கும் இந்த நேரம் உன் மனதை அது நொறுக்கும் அல்லவா? நீ தவறான சில விஷயங்களை செய்து விடுவாய். அதாவது ஒருவரின் கோபத்தை தூண்டும் பொழுது அந்த கோபம் உச்சமாகும் பொழுது ஒருவரின் மீது கை நீட்டி விடுகிறாய் அல்லவா? இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மனிதர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து விடுகிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னானாலும் நமக்கான அத்தனை விஷயங்களையும் தெளிவுபட உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. அப்பாவிடம் இருக்கும்பொழுது என் குழந்தை எந்த இடத்திலும் இனிமேல் நீ கலங்க வேண்டாம். இந்த சாயப்பா உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எந்த சந்தர்ப்பத்தையும் நீ விட்டுவிட வேண்டாம். இனி நடக்கும் விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளேன். சாயப்பா உடன் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய ஆச்சரியங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து, இத்தனை காலம் இந்த அப்பா உனக்காக உடனிருந்து உனக்கு செய்து கொடுத்த விஷயங்களை எல்லாம் நீ கட்டாயமாக உணர்ந்திட வேண்டும். கட்டாயமாக என் குழந்தை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக செய்திடத்தான் வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. சாயப்பாவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீண்டு நான் உனக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான உரிமையும் இருக்கிறது. அதனால் அப்பா என்ன சொன்னாலும் அதில் உனக்கு ஏதேனும் சந்தேகம் வருகிறது என்றால் அதை என்னவென்று என் குழந்தை நீ பார்க்கத்தான் வேண்டும். என்ன நடக்கிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள முடிவு செய்ய வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற பிரச்சனைகளை தந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உனக்கென ஒரு பொறுப்பு இருக்கின்றது. உன்னை நம்பி சில பிள்ளைகள் இருக்கிறார்கள். உன்னை மட்டுமே நம்பி இங்கு சில குழந்தைகள் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் சிறு குழந்தைகள் என்று அர்த்தம் கிடையாது. நான் இந்த அப்பாவின் குழந்தைகள் என்று எல்லோரையும் சொல்கின்றேன். உன் தாய் தந்தையராக இருக்கலாம், நீ பெற்ற பிள்ளையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உன்னை நம்பியவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற ஒரு நிலை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும்பொழுது இந்த நேரத்தில் எல்லாவற்றையுமே என் குழந்தையை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். எல்லாவற்றையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம், இந்த அப்பா உடன் இருக்கும் இந்த நேரம், உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. சாயப்பா உனக்காக ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரும் இந்த காலம் உன்னை தேடி வரும் அத்தனை மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து தயாராக இருந்து இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதையே உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல திருப்பங்களை உனக்கு நடத்தி தரும் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு ஆசைப்பட்டபடியே நிச்சயமாக நடந்துவிடும். இந்த அப்பா இது போன்ற சூழ்நிலையில் உன்னுடைய கோபத்தால் எதையும் நீ இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சாயப்பா உன்னோடு நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த காரியங்கள் அத்தனையிலும் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. உனக்கான விஷயங்கள் எதுவென்றாலும் அது உனக்கே உனக்கே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ எல்லாவற்றையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் அப்பாவுடன் இருந்து உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை இனி வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை தேடி நான் தரக்கூடிய இந்த அத்தனை உண்மைகளையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை நான் உருவாக்கி தருவேன் என்பதை புரிந்து கொள். இந்த சாயப்பாவுடன் இருந்து உனக்கு வெற்றியை நான் நடத்தி தருவேன் என்பதையும் நீ புரிந்து கொள். இத்தனை நிலையிலும் உனக்கு நல்லது நடப்பது நடக்க நான் வரும்பொழுது இனி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை புரிந்து கொள். காலம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். சுற்றி இருந்து உனக்கு வேதனைப்படுத்திய இந்த மனிதர்களுக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் அது உனக்கே உனக்கு சொல்லிக் கொடுக்கும். சாயப்பாவிற்கு தெரியுமல்லவா, உன்னோடு உடனிருந்து உனக்கு எல்லாவும் நான் நடத்துகிறேன் என்பதை நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும் அல்லவா? கோபப்படுத்துவார்கள், வார்த்தைகளை உன் வாயிலிருந்து பிடுங்குவார்கள். ஆனால் அப்பொழுது நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் பேசிவிடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த விஷயத்திலும் நீ தவறான விஷயங்களை சொல்லிவிடக்கூடாது. உண்மையில் உன்னுடைய மனது உனக்கு எல்லா நன்மைகளையும் சரியாகவே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம். என் குழந்தை, நீ எதை எதையோ நினைத்து எண்ணிக்கொண்டு இந்த நேரத்தில் வருந்தி கொண்டிருக்க கூடாது. எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.